நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய பதிவில் அதிக கரவத்திறனில் ஜெட் பிளாக்ல ஒரு சினை மாடுங்க. மாடு நல்ல குவாலிட்டியான மாடு, சுழி தவறில்லாத மாடு, பண்ணைகளுக்கு ஏற்ற மாடுங்க. கம்மி பட்ஜெட் தான் சொல்லியிருக்காங்க. மாடு நல்ல பெருவெட்டுங்க. இந்த மாடு எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது, இந்த மாட்டோட கறவைத்திறன், விலை நிலவரம் எல்லாமே தெளிவாக பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரலுமே பாருங்கள். மாடு வந்து ரெண்டாம் மித்து மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினியாக இருக்குதுங்க. இன்னும் கண்ணு போடுறதுக்கு பத்து நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ரெண்டு வேளை சேர்த்து ஒரு பதினஞ்சு லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. மடிக்கூச்சம் கிடையாதுங்க. கறவைக்கு காலணைக்கு தேவை கிடையாதுங்க. மாடு நல்லா தெளிவாக இருக்குதுங்க. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணியே ஓட்டிகிட்டு போய்க்கலாம். தண்ணி தீனிக்கு எந்த ஒரு குறைச்சல் இல்லாத மாடு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. பாவனை முறை சரியாக இருந்துச்சுன்னா சொன்ன கறவைக்கு மேலேயே கறவை எதிர்பார்க்கலாம். நல்ல ஃபேட்டனஸ் கொடுக்கக்கூடிய மாடு, அனுசரித்து பண்ணி கொடுத்துடலாம். மதுரை மாவட்டம் காரியாபட்டி, மதுரை மாவட்டம் காரியாபட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னா நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல கலர் பேஜ் ஜெட் பிளாக்ல மடி கலரில் கருங்காம்பில் மாடு வேறு லெவல் குவாலிட்டியில் இருக்குது. பெரிய பெரிய பண்ணைகளுக்கு ஏற்ற மாடு, நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனையாக தெரிஞ்சுக்க. அப்படி தேவைப்படும் நபர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள்.